வணக்கம் மாணவர்களே. வகுப்பு ஆறு. சென்ற வகுப்பில் நாம் சிலப்பதிகாரம் செய்யுள் பகுதியை பார்த்தோம். இப்பொழுது கற்கண்டு இயல் ஒன்று, தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. மொழி. மொழி எதற்கு பயன்படுகிறது? மொழி நம்முடைய கருத்தை பிறர் அறியவும் பிறருடைய கருத்தை நாம் அறியவும் உதவுவதே மொழியாகும். அதாவது கருத்துக்களை பரிமாற்றம் செய்ய உதவுவது மொழியாகும். இந்த மொழி இரண்டு வகைப்படும். ஒன்று பேச்சு மொழி, இரண்டாவது எழுத்து மொழி. பேச்சு மொழி என்பது ஒலி வடிவம் கொண்டது. ஒலி வடிவம் என்பது நாவால் உச்சரிக்கப்படும் சொற்களை குறிக்கும். அதாவது காதால் கேட்டு நாவால் உச்சரிப்பது. இரண்டாவது எழுத்து மொழி வரி வடிவம் கொண்டது. வரி வடிவம் என்பது எழுதப்படும் எழுத்துக்களை குறிக்கும். அதாவது கண்ணில் காணப்படும் வடிவம். இலக்கணம். இலக்கணம் எதற்கு பயன்படுகிறது? நாம் பேசும் மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் கற்பிப்பதே இலக்கணமாகும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான். உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் மனிதன் நன்கு கவனிக்க ஆரம்பித்தான். அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளே இலக்கணம் எனப்படும். இப்பொழுது தமிழ் எழுத்துக்களின் வகைகளையும் தொகை தொகை என்றால் எண்ணிக்கையை பற்றியும் அறிவோம் வாருங்கள். தமிழில் தோன்றிய மிகவும் தொன்மையான நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைகளாக பிரித்துள்ளனர். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். முதலாவதாக உள்ள எழுத்திலக்கணம். ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். இந்த எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் என இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் அவை இயங்குவதற்கும் முதன்மையாக இருப்பதால் இதனை முதல் எழுத்துக்கள் என்கின்றோம். முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து பிறப்பது முதல் எழுத்துக்கள் ஆகும். முதல் எழுத்துக்களை சார்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கின்றன. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுத எழுத்து ஒன்று. மொத்தம் தமிழில் உள்ள எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்து ஏழு.
உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. உச்சரிப்போம் வாருங்கள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த பனிரெண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. வாயை திறக்கும்போது அ, ஆ, ஏ, ஏ இந்த நான்கு எழுத்துக்களும் பிறக்கின்றன. உதடுகளை விரித்தல் இ, ஈ, ஐ உதடுகளை விரித்தல். நீங்களும் உச்சரியுங்கள். உதடுகளை குவித்தல் உ, ஊ, ஓ, ஓ, ஔ. இந்த பனிரெண்டு உயிர் எழுத்துக்களையும் ஓசையின் அடிப்படையில் இரண்டு வகைகளாக பிரித்துள்ளனர். உயிர்குறில், உயிர் நெடில். ஓசையின் அடிப்படையில் இரண்டு வகைகளாக பிரித்துள்ளனர். உயிர்குறில் எழுத்துக்கள் ஐந்து, உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு. உயிர்குறில் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறிலாகும். அ, இ, உ, ஏ, ஓ. இந்த எழுத்துக்களை ஒலிக்கும் போது ஓசை குறைவாக உள்ளது. நெடில் எழுத்துக்கள் ஏழு, உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு. நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்களை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகின்றோம். எழுத்துக்களை மீண்டும் உச்சரித்து ஓசையை பார்க்கலாம். அ, இ, உ, ஏ, ஓ. குறில் எழுத்துக்கள் குறைவான ஓசை கொண்டது. நெடில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்று கூறும்போது ஓசை அதிகமாக உள்ளது. அடுத்து மாத்திரை. எழுத்துக்களை ஒலிப்பதற்காக எடுத்துக்கொள்ளும் கால அளவு மாத்திரை எனப்படும். நாம் ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு மாத்திரை எனப்படும். இதை நாம் ஐந்தாம் வகுப்பில் கற்றோம்.
குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. அ குறைவான ஓசை அல்லவா, அதனால் ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. நெடில் எழுத்து உச்சரித்து பார்க்கவும். ஆ, ஓ என்று கூறும்போது ஓசை நீளமாக உள்ளதல்லவா, அதனால் நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. மெய் எழுத்து மற்றும் ஆயுத எழுத்திற்கு அரை மாத்திரை. இவ்வாறு உங்கள் பெயர் அல்லது நண்பர்கள் பெயரையோ உங்களது உறவினர்கள் பெயரோ ஒரு தாளில் எழுதி அவர்களின் பெயருக்குரிய மாத்திரை அளவை கணக்கிடுங்கள். இப்பொழுது குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்திற்கு அரை மாத்திரை. இதனை நன்கு மனதில் வைத்துக்கொண்டு மாத்திரையின் அளவை கணக்கிடவும். அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. உச்சரிக்கலாம் வாருங்கள். இக், இங், இச், இஞ்ச், இத், இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த பதினெட்டும் மெய்யெழுத்துக்கள். மெய் என்பதன் பொருள் உடல். இதனை ஒற்றெழுத்து, புள்ளி எழுத்து என்றும் கூறுவர். இவை தனித்து இயங்காது. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு முக்கியமானது. மெய்யெழுத்துக்களை ஓசையின் அடிப்படையில் மூன்று வகைகளாக பிரித்துள்ளனர். அவை வல்லினம், மெல்லினம், இடையினம். இங்கு மூன்று படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள யானையின் படத்தை பார்த்தவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? ஆம், யானை மிகவும் வலிமை வாய்ந்ததல்லவா? அதுபோலவே வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லினமே ஆகும். வல்லினமை எழுத்துக்கள் மார்பு பகுதியிலிருந்து பிறக்கின்றன. உச்சரிக்கலாம் வாருங்கள். மார்பு பகுதியில் கையை வைத்து உச்சரிக்கவும். இச், இட், இத், இப், இர். இவை அனைத்தும் வல்லினமை எழுத்துக்கள் ஆகும். இரண்டாவது மெல்லினமை எழுத்துக்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள முயலின் படத்தை பார்த்தவுடன் என்ன நினைவுக்கு வருகிறது? ஆம், முயல் ஆமை கதை நினைவிற்கு வருகிறதா? முயல் மிகவும் மென்மையானது. இவ்வாறு மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லினமை ஆகும். மெல்லினமை எழுத்துக்கள் ஆறு.
இவை மூக்கின் வழியாக பிறக்கின்றன. ஞனன நமன மெல்லினம் என்று கூறியிருப்போம். நினைவில் உள்ளதா? இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். எழுத்துக்களை உச்சரித்து கொண்டே மூக்கின் மீது விரலை வைத்து அதிர்வுகளை உணருங்கள். இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் இவை அனைத்தும் மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆகும். அடுத்து இடையின மெய் எழுத்துக்கள். மூன்றாவதாக மானின் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. மான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும். ஆனால் தனக்கு ஒரு ஆபத்து என்று வரும்போது அது மிகவும் கடுமையாக செயல்படும். அதுபோல மென்மையாகவும் இல்லாமல் வன்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட ஓசையுடைய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் ஆகும். இந்த இடையின எழுத்துக்கள் கழுத்திலிருந்து பிறக்கிறது. எழுத்துக்களை உச்சரிப்போம் வாருங்கள். இ, இர், இல், இவ், இழ், இல். எழுத்துக்களை உச்சரித்து கொண்டே கழுத்தின் மீது கையை வைத்து அதிர்வுகளை உணருங்கள். இ, எர், எல், இவ், இழ், இல். வல்லினமை, மெல்லினமை, இடையினமை இவை அனைத்தும் கண்டோம் அல்லவா? அடுத்து இப்பொழுது உயிர்மெய் எழுத்துக்களை பார்ப்போம் வாருங்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு. ஒரு மெய் எழுத்துடன் ஓர் உயிர் எழுத்து சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து ஆகும். சான்று இக்கு கூட்டல் ஆ க. இக் என்பது மெய்யெழுத்து. ஆ என்ற உயிரெழுத்துடன் சேர்ந்து கா என்ற உயிர்மெய் எழுத்து பிறக்கின்றன. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர்க்குறில் சேர்வதால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர் நெடில் எழுத்துக்கள் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் நூற்று இருபத்தாறு, உயிர்மெய் வல்லின எழுத்துக்கள் எழுபத்தி இரண்டு, உயிர்மெய் மெல்லின எழுத்துக்கள் எழுபத்தி இரண்டு, உயிர்மெய் இடையின எழுத்துக்கள் எழுபத்தி இரண்டு. அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து மூன்று புள்ளிகள் முக்கோண வடிவம் பெற்று வரும். போர் செய்யும்போது போர் வீரர்களின் கையில் கேடயம் வைத்திருப்பார்கள். இந்த கேடயத்தில் மூன்று புள்ளிகள் இருக்கும். அதுபோல ஆயுத எழுத்து இருப்பதால் இதனை ஆயுத எழுத்து என்பர்.
ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. ஆயுத எழுத்திற்கு அரை மாத்திரை. இங்கு கீழே கபிலர் என்ற பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கபிலர் என்ற பெயருக்குரிய மாத்திரையை கணக்கிடலாம் வாருங்கள். க என்பது உயிர்மெய் குறில். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. க ஒரு மாத்திரை. பி உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. லா உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. இர் என்பது மெய்யெழுத்து அரை மாத்திரை. கபிலர் என்ற பெயருக்குரிய மாத்திரை அளவு மூன்றரை மாத்திரை. என்ன மாணவர்களே, தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை பற்றி தெளிவாக கற்றீர்கள் அல்லவா? இனி தமிழ் எழுத்துக்களை குறில் நெடில் உச்சரிப்புடன் ஒலித்து பிழையின்றி எழுத வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.